இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ், இசை ரசிகர்கள் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஒரு முக்கியமான ஒரு டேட், எல்லாரும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு வந்து நம்ம தலையோட நேர்கொண்ட பார்வை ரிலீஸ் ஆகுதோ, எல்லாருமே பயங்கர பிஸியாக வந்து அந்த டேட்டை பிளாக் பண்ணி வச்சிருப்பீங்களோ, அதே மாதிரி பத்தாம் தேதி பிளாக் பண்ணி வச்சிருப்பீங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஏ ரஹ்மானோட லைவ் கான்சர்ட் நடக்க போகுது. ஸோ பொதுவாகவே நம்ம ar rahman வந்து மேக்ஸிமம் நிறைய இடங்களை வந்து நம்ம பார்க்க முடியாது. ஸோ இது மாதிரி கான்சர்ட்டில் மட்டும் தான் பார்க்க முடியும். அப்படின்றதுனால என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு டே அந்த புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் டிக்கெட் டப்புன்னு அப்படின்றதுல சோல்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து டக்கு டக்கு டக்குன்னு டிக்கெட்ஸ்லாம் போயிட்டே இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட்ஸ், அதாவது நம்ம ar rahman சார் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்குது ட்விட்டரில். அதில் ஃபஸ்ட்டு என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்வசி பாட்டு இருக்கு இல்லையா, Urvashi Urvashi take it easy Urvashi, அந்த பாட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற மாடர்ன் இந்த ஏஜில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா ரீமேக் பண்ண போகிறாங்களாம் வித் நியூ லிரிக்ஸில். அதுக்கான லிரிக்ஸ் உங்களுக்கு எதாவது தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம வந்து அங்கே லைவாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா நம்ம கேட்டுகிட்டே தான் இருப்போம், அவரும் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, singapenne பாட்டை வந்து லைவாக பாட போகிறதா வந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு, அவரும் போட்டிருக்காரு. ஸோ singapenne, அதாவது நம்ம அந்த வீடியோவில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு ரசித்தோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரோட வாய்ஸில் கேட்டதுனால என்னன்னு தெரியல, அந்த பாட்டுக்கு வந்து இன்னும் வந்து அப்படி அந்த ஒரு உயிர் கிடச்சிருக்கு அப்படி தான் சொல்லுவோம். அந்த உயிர் வந்து இன்னும் நம்ம நேரில் பார்க்கும்போது இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. அதுவும் singapenne அவர் அந்த சொல்லும் போது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பவர் இருக்குது அவர் வாய்ஸில். ஸோ அந்த பவர் வந்து நம்ம நேரில் போய் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஹாப்பி. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஒரு பாட்டு மட்டுமா பாட போகிறாங்க, எக்கச்சக்கமான பாட்டு பாடுவாங்க. கண்டிப்பாக ரெக்வஸ்ட்ன்ற பேரில் நிறைய பாட்டுகள் பாட போகிறாரு. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து அந்த இதில் வந்து இணைய போகிறாங்களாமா. நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ், நிறைய பாடகர்கள்லாம் வர போகிறதுனால இன்னும் அந்த ஈவெண்ட் வந்து பயங்கர கிராண்டாக இருக்க போகுது. ஸோ அந்த ஈவெண்ட்டில் உங்களுக்கு என்னென்ன பாட்டெலாம் பாடணும்னு ar rahman சார் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ இந்த பாட்டெலாம் போய் பாடுங்க அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் போய்ட்டு அவரை போய் டேக் பண்ணீங்க அப்படின்னா அதையும் பாட வாய்ப்புகள் இருக்குது. ஐடியா கொடுத்த நான் தான் சொல்லி என்னையும் டேக் பண்ணாலும் சரி, ஓகேவா? ஸோ சூப்பரான ஒரு ஹாப்பி நியூஸ். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன சேடான நியூஸ் யாருக்கு அப்படின்னா நம்ம விஷால் சாருக்கு. ஸோ விஷால் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதாவது அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வரி சரியாக செலுத்தலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னா சுற்றி முற்றி அங்கே இங்கேன்னு ஆரம்பித்து ஸோ ஒரு வழியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா நான் பெயிலபிள், அதாவது வெளியே ஜாமீனில் கூட வெளியே வர முடியாத மாதிரி ஒரு வாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்களாமா. ஸோ இது வந்து ஆரம்பத்துலேருந்து என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் அப்படியே அரசல் பஸ்லாம் ஓடிட்டு இருந்து இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டு ஸோ அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அது வந்து கொஞ்சம் வழக்கு வந்து தள்ளி போட்டிருக்காங்களாமா. இந்த மாதிரி மாறி மாறி போயிட்டுருக்கு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. ஸோ ஒரே ஒரு விஷயம் தான், வரி ஒழுங்காக செலுத்துறீங்க. இது விஷால் சார் மட்டும் இல்லை, பொதுவாகவே ஜென்ரலாக ஜென்ரல் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறது. ஸோ இதுக்கப்புறமாச்சும் விஷால் சார் நீங்கள் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிங்கன்னா அதில் ஏதாவது பிரச்சனை வெளியே வந்துட்டீங்கன்னா தான் அதுக்கப்புறம் தலைவர் அப்படின்ற போஸ்டிங் வந்து நாங்கள் பெருமையாக நீங்கள் சொல்லிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நாங்களும் உங்களை நிறைய படங்களை பார்க்கணும். ஸோ தயவு செஞ்சு உள்ளெல்லாம் போயிடாதீங்க. நிறைய நல்ல நல்ல படங்கள்லாம் நீங்களும் கொடுக்கணும். ஏன்னா அவன் இவன் படம்லாம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாது அந்த மாதிரி படங்கள். ஸோ மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் வந்து ஃபீல்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரசிகனா நான் கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. டாடா பாய்.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் ஒவ்வொருவருமே கேட்க போகிற கேள்விக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர் யார் அப்படின்னா,
ஹாய், நான் விஜய் கார்த்திக். கலக்கல் சினிமாஸ் மூவி கான்டெக்ட்ஸில் வின் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்ணியிருக்கேன். நீங்களும் கலக்கல் சினிமாஸ் பாருங்கள், மூவி கான்டெக்ட்ஸில் டிக்கெட் வின் பண்ணுங்கள்.
ஸோ இவர் மாதிரி நீங்களும் டிக்கெட் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவோட சோஷியல் பேஜ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். கேட்க போகிற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.